இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். அப்போஸ்தலர் ஒன்று எட்டு. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பின்பதாக தன்னுடைய சீஷர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்த வசனம் எப்படியாக என்றால், அதற்கு முன்பதாக அவர்களை எருசலேமில காத்திருக்க சொல்கிறார். உன்னதத்துல இருந்து வரும் ஆவியால நீங்க நிரப்பப்படும் வரைக்கும் நீங்க எருசலேம்ல காத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியாக அவர்கள் காத்திருக்கும் போது தேவன் இந்த வார்த்தையை சொல்கிறார். நீங்கள் வந்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது ரெண்டு காரியம் நடக்கும். பலன் அடைவீர்கள், அடுத்தது சாட்சிகளாய் இருப்பீர்கள். எல்லா இடங்களிலும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். அப்ப நம்ம ஆவியானவரை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போதுதான் நமக்குள்ள ஒரு புது பலன் உண்டாகும். அப்பொழுது நம்ம சாட்சிகளாக இருக்க முடியும். முதலாவது எங்க சாட்சிகளாக இருப்போம் என்றால், எருசலேமில நம்ம இருக்கிற இடத்துல தேவன் நம்மளை சாட்சியாக வைப்பார். குடும்பத்துல, நாம் இருக்கிற சபையில, ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம தேவன் சாட்சியாக நிறுத்துவார். சாட்சியாக நிறுத்துவார் என்றால் நம்ம செய்கிற காரியங்கள், நம்ம பேசுகிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவனுக்கு பிரியமாக உண்மையாக நம்ம இருப்போம். மற்றவர்கள் நம்ம நம்மளை குறித்து சாட்சி சொல்கிற அளவுக்கு தேவன் நம்மளை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். எருசலேமுக்கு அப்புறம் யூதேயாவில, நம்ம வாழ்கிற அந்த ஊர்ல, அடுத்தால சமாரியாவில பட்டணத்துல, அடுத்ததாக பூமியின் கடைசி பரியந்தமும் எல்லா இடங்களிலும் உலகம் முழுவதும் நம்மளை தேவன் சாட்சியாக நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். அப்படியாக நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாத ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியானவரை பெற்று அவருக்கு சாட்சியாக இருப்போம். அவருடைய ஊழியத்தை செய்வோம். தேவன் தாம் இந்த வசனத்தை கேட்டவங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.